Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாலிட்டி வந்து நான் உங்களுக்கு 1000 ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ரெஃபர் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 500 கொஷின் கிட்ட, ஒரு 10 பார்ட்டு கிட்ட நான் பாலிட்டி கொஷின் ஒரு 500 கிட்ட கொடுத்துட்டேன். மீதி இருக்கிற கொஷின் எல்லாமே ஆல்ரெடி கொடுத்த கொஷின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு டாபிக் வைஸாக வந்து உங்களுக்கு கொடுத்தோம்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டாபிக் வைஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா TNPSCயில் குரூப் 2வாக இருக்கட்டும், குரூப் 4, குரூப் 2Aவாக இருக்கட்டும், தென் வந்து குரூப் 1 இதில் இருக்கிற கொஷின் தான் நம்ம ரெஃபர் பண்ணுறோம், எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். அதில் வந்து நமக்கு சிலபஸ் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த சிலபஸ் ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து உங்களுக்கு நான் கொஷின் கொடுக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். இதில் இருக்கக்கூடிய ஒரு 30 கொஷின் இது வரைக்கும் TNPSCயில் கேட்ட கொஷின்லேருந்து உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கும். TNPSCக்கு தேவையான ஒரு சில மெட்டீரியல், ஃப்ரீ மெட்டீரியல் இருக்கும், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் தமிழுக்கு வந்து ஃப்ரீ டெஸ்ட் போயிட்டுருக்கு. தென் சீக்கிரமாகவே நம்ம GSக்கும் ஃப்ரீ டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 30 கொஷின் நாம் உங்களுக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் சரியா தவறா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் சரியான விளக்கம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். தென் வந்து பிக்சர் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் நீங்கள் ஹை பிக்சர் குவாலிட்டியில் வச்சுக்கோங்க. கூற்று ஏ, டாக்டர் BR Ambedkar இந்திய அரசியலமைப்பு சபையின் அரசியலமைப்பு சட்ட வடிவமைப்பு குழுவின் தலைவராக இருந்தார். BR Ambedkar அவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சபையின் அரசியலமைப்பு சட்ட வடிவமைப்பு குழுவின் தலைவராக இருந்திருக்காரு. இந்தியா ஒரு குடியரசு நாடு என்று தொடங்குவதற்கான ஒரு புள்ளியாக பிரிட்டிஷ், அமெரிக்கன், ஸ்விஸ் அரசியலமைப்பு மாதிரியை கையாளுவதில் நேருவும் அம்பேத்கரும் ஒரு சிறந்த வழியாக கொண்டிருந்தார்கள். இதில் தனித்தனியாக பார்க்கும்போது கரெக்டு, ஓகேங்களா? ஆனால் கூற்றுக்கான விளக்கம் இது கிடையாது. ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு கூற்றும் சரி, காரணமும் சரி, ஆனால் கூற்றுக்கான விளக்கம் இது கிடையாது. நெக்ஸ்ட் கொஷின், ஆகஸ்ட் கொடையை இந்திய காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் ஏற்க மறுத்த நிலையில் என்னுடைய சகாக்களை கலந்தாலோசிக்காமலே ஆகஸ்ட் கொடையை நான் நிராகரிக்கிறேன். மேற்கூறிய கூற்றை கூறியவர் மௌலானா அபுல் கலாம் அசத். மௌலானா அபுல் கலாம் அசத். ஆகஸ்ட் கொடையை இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் ஏற்க மறுத்த நிலையில் என்னுடைய சகாக்களை கலந்தாலோசிக்காமலே ஆகஸ்ட் கொடையை நான் நிராகரிக்கிறேன். மேற்கூறிய கூற்றை கூறியவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். நெக்ஸ்ட்டு, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பணிகளை பற்றிய பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேசிய கொடியை ஏற்றுக்கொண்டது. அடுத்து இந்திய காமன்வெல்த் அமைப்பின் உறுப்பினராக அங்கீகரிக்கப்பட்டது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேசிய கீதத்தை ஏற்றுக்கொண்டது. ஃபைனலாக தான் தற்காலிக இந்திய பாராளுமன்றமாக தொடர்ந்து இயங்கியது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன நிகழ்வு நடந்தது? தேசிய கொடியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்றுக்கொண்டாங்க. ரெண்டாவது இந்திய காமன்வெல்த் அமைப்பின் உறுப்பினராக அங்கீகாரமானது. அடுத்து தேசிய கீதத்தை ஏற்றுக்கொண்டது. தற்காலிக இந்திய பாராளுமன்றமாக தொடர்ந்து இயங்கியது. நெக்ஸ்ட்டு, யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? யார்? அம்பேத்கர் அவர்கள். டாக்டர் BR Ambedkar அவர்கள். யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? டாக்டர் BR Ambedkar அவர்கள். தென் வந்து இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்போ தான் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் கொடுக்கலாமா இல்லை வந்து பழைய மாதிரி கண்டினியூ பண்ணலாமான்னு எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓகேங்களா? TOPIC WISE கொடுக்குறது ஆல்ரெடி ஹிஸ்ட்ரிக்கு கொடுத்துருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டிக்கும் ஸ்டார்ட் பண்ணுறேன், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். 1945இல் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி வேவல் பிரபு. 1945இல் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி வேவல் பிரபு. அடுத்து அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1976 வந்து பார்த்திங்கன்னா 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். இது சிறிய அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. இதை சொன்னது வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் அவர்கள். 2007 வந்து பார்த்திங்கன்னா மூத்த குடிமக்கள் சட்டம். 1950 ஐநா சபை இந்திய அரசியலமைப்பு. 1948 ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம். 1976ஆம் ஆண்டில் 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். 2007 மூத்த குடிமக்கள் சட்டம். 1950 இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அதாவது நடைமுறைக்கு வந்தது, ஓகேங்களா? 1948 ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம். நெக்ஸ்ட் கொஷின், கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஏ மற்றும் ஆர் சரி, ஆனால் ஏவிற்கான காரணம் அது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அது போல தான் தனித்தனியாக இந்த ரெண்டு சென்டென்ஸுமே பார்த்தீங்கன்னா கரெக்டு. ஆனால் கூற்று ஒன்று கொடுத்துருக்காங்களே அதற்கான விளக்கம் தான் காரணம்னு கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அரசியல் சாசன நிர்ணய சபையை மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறார்கள். அரசியல் சாசன நிர்ணய சபையை மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறார்கள். மாநில சட்டமன்றத்தின் ஒவ்வொரு சமுதாயமும் தன் உறுப்பினர்களை ஒற்றை மாற்றத்தை மாற்றத்தக்க விகிதாச்சார வாக்குமுறையில் தேர்வு செய்கிறார்கள். மாநில சட்டமன்றத்தின் ஒவ்வொரு உறுப்பினர்கள் இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை மாற்று விகிதாச்சார முறையில் தான் செலக்ட் செய்கிறாங்க. இது வந்து தனித்தனியாக கரெக்டு. ஆனால் ஏவுக்கான விளக்கம் ஆர் கிடையாது. 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு டேஸ் என்பவர் தலைமையேற்றார். Pethick Lawrence. Pethick Lawrence 1946ஆம் ஆண்டு, இந்த ஆண்டு ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு டேஸ் என்பவர் தலைமையேற்றார். பெத்திக் லாரன்ஸ் அவர்கள். பெத்திக் லாரன்ஸ் அவர்கள். நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் சரி, சரியான விளக்கம்னு சொல்லியிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு செக் பண்ணலாம். கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஒரு ஒழுங்குமுறை ஆவணமே இந்திய அரசியலமைப்பு சட்டமாகும். பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஒரு ஒழுங்குமுறை ஆவணமே இந்திய அரசியலமைப்பு சட்டமாகும். பல்வேறு கருத்துடைய குழுக்கள் கூடி கலந்து விவாதித்து தங்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டிய இடமே இந்திய அரசியலமைப்பு சபையாகும். பல்வேறு கருத்துடைய குழுக்கள் கூடி கலந்து விவாதித்து தங்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டிய இடமே இந்திய அரசியலமைப்பு ஆகும். ரெண்டுமே கரெக்டு. பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு வந்து வேவல் திட்டம், ரெண்டாவது சிம்லா மாநாடு, மூணாவது அமைச்சரவை தூதுக்குழு திட்டம், நான்காவது மவுண்ட் பேட்டன் திட்டம். உங்களுக்கான ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கான கொஷின் வைப்பேன், ஓகேங்களா? நீங்கள் சொல்லலைன்னா நான் ஃபஸ்ட் கமெண்ட் பண்ணுவேன். இப்போது இதில் இருக்குது இல்லைங்களா, இதில் காலவரிசை இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து வேவல் திட்டம், அது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆண்டு வந்தது, அடுத்து வந்து சிம்லா மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது, அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் எப்போது, மவுண்ட் பேட்டன் திட்டம் எப்போதுன்னு சொல்லிட்டு இந்த 4க்கு லைனாக வந்து நீங்கள் ஆண்டு போடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து நீங்களும் டைப் பண்ணும்போது மனப்பாடம் ஆன மாதிரி ஆச்சும். இல்லை இது வரைக்கும் எனக்கு தெரியாதுன்னா நீங்கள் சர்ச் பண்ணும்போது கண்டுபிடிக்கிறீங்க இல்லைங்களா, இது உங்கள் எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக ஞாபகம் வரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 இந்திய கீழ்கண்ட 3 கூற்றுகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்த சரியான கூற்று. இதில் 1, 3 மட்டும்தான் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவல். 1, 3 கரெக்டா. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது எழுதப்படாத மரபுகளும் வழுக்காறுகளும் சொல்கிறாங்க. எழுதப்பட்டது மற்றும் எழுதப்படாத ரெண்டும் கலந்துதான் வரும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவல். 1, 3 மட்டும் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஷின், டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை பற்றிய சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று மட்டும்னு சொல்லியிருக்காங்க. அவர் இச்சபையின் மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படலை, தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்படலை. டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் மூத்த உறுப்பினர், இந்திய அரசியல் அமைப்பின் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். துணைத் தலைவர்கள் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா HC Mukherjee, VT Krishnamachari அவங்க தான் வந்து துணைத் தலைவர்களாக இருப்பாங்க. தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். இந்த டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா இருக்காருங்க இல்லைங்களா, அவர் வந்து அந்த மாநாடு சபைன்னு சொல்லலாம், அது கூட்டிகிட்டு இருக்கும்போதே அவர் வந்து இறந்ததாக வந்து ஒரு கூற்று இருக்குது. ஓகேங்களா, இதில் ஒன்று மட்டும்தான் கரெக்டு. அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டும் சரி, விளக்கமும் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் வாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையான கூட்டாட்சி அரசியலமைப்பு இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையானது கிடையாது, பகுதி மட்டும்தான். அமைப்பு செயல் சமநிலையானது ஒன்றியத்தின் வலிமைக்கு சாதகமாக இருக்கிறது. அமைப்பு செயல் சமநிலையானது ஒன்றியத்திற்கு வலிமையாக உள்ளது. நெக்ஸ்ட் கொஷின், அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் அன்றைய கால சூழலில் கொண்டுவரப்பட்ட உன்னதமான திட்டம் என வர்ணித்தவர் காந்தி அவர்கள். அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் அன்றைய கால சூழலில் கொண்டுவரப்பட்ட உன்னதமான திட்டம் என வர்ணித்தவர் காந்தி அவர்கள். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது. இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது எப்பொழுதுனா ஆகஸ்ட் 15 1947. சுதந்திரம் கிடைத்த நாள் தான் வந்து இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது. நெக்ஸ்ட் கொஷின், இந்திய மக்களுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்கப் போகிறோம் என்ற தகவலை பொதுமக்கள் சபையில் அறிவித்தவர். இந்திய மக்களுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்கப் போகிறோம் என்ற தகவலை பொதுமக்கள் சபையில் அறிவித்தவர் பிரதமர் ஹட்லி அவர்கள். பிரதமர் ஹட்லி அவர்கள். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாள். 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாள். என்னது? 2 ஆண்டு 11 மாதம் 18 நாள். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்டது 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாள். இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் டாக்டர் BR Ambedkar அவர்கள். இதெல்லாம் ரிப்பீட்டடான கொஷின். இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் வந்து டாக்டர் BR Ambedkar அவர்கள். நெக்ஸ்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொண்டது வந்து பார்த்திங்கன்னா 26 ஜனவரி 1950. 26 ஜனவரி 1950. சாரிங்க, 26 நவம்பர் 1949இல் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. ஜனவரி 26இல் நடைமுறைக்கு வந்திருக்கும். 26 நவம்பரில் 1949இல் இது என்ன பண்ணியிருப்பாங்க? ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. நடைமுறைக்கு வந்தது வந்து ஜனவரி 26 1950. அந்த ஜனவரி 26 தான் நம்ம என்ன பண்ணுறோம்? குடியரசு தினமாக கொண்டாடுறோம். நெக்ஸ்ட் கொஷின், 1946 அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினராக இந்தியா வந்தவர்கள். 1946இல் அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்களாக இந்தியா வந்தவர்கள் பெத்திக் லாரன்ஸ் பிரபு, சர் ஸ்டாப்போர்ட் கிரிப்ஸ் மற்றும் AV. Alexander. Pethick Lawrence பிரபு, சர் ஸ்டாப்போர்ட் கிரிப்ஸ் மற்றும் ஏவி அலெக்சாண்டர். நெக்ஸ்ட் கொஷின், 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு டேஸ் என்பவர் தலைமை தாங்கினார்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள். 1946, அதாவது இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றதுன்னு கேட்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நான் மேலே கேள்வியிலே கொடுத்துருக்காங்க பாரு, 1946 டிசம்பர் 9. இந்த ஆண்டு ரொம்ப முக்கியம். இது என்னது? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றதுன்னு கேட்டாங்கன்னா 1946 டிசம்பர் 9. இதற்கு தலைமை தாங்கியவர் டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா அவர்கள். நெக்ஸ்ட் கொஷின், இந்திய அரசு சட்டம் 1935இன் படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர் வந்து இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். இந்திய அரசு சட்டம் 1935இன் படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர் இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். நெக்ஸ்ட் கொஷின், சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் வேண்டும் என முதலில் பரிந்துரைத்தவர் MN Rai அவர்கள். சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் வேண்டும் என முதலில் பரிந்துரைத்தவர் MN Rai அவர்கள். MN Rai அவர்கள். நெக்ஸ்ட் கொஷின், பின்வரும் எந்த குழு மைய அரசு வலிமை குறைவாகவும் மாநில அரசுகள் அதிகாரமான சுதந்திரத்தோடு செயல்படுவதற்கு வித்திட்டதுன்னா 1946 கேபினெட் பணிக்குழு. பின்வரும் எந்த குழு மைய அரசு வலிமை குறைந்ததாகவும் மாநில அரசுகள் அதிகாரப்பூர்வமான சுதந்திரத்தோடு செயல்படுவதற்கு வித்திட்டதுன்னா 1946 கேபினெட் பணிக்குழு. நெக்ஸ்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இதுவே வந்து பார்த்திங்கன்னா 3 டைம்ஸ் வந்துச்சு. இந்த கொஷின் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, கீழ்காணப்படும் வாக்கியங்களை கருதுக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவை சரியானவைன்னு கேட்குறாங்க. 1 2 மட்டும் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். கிரகண கோட்பாடு என்பது ஜனவரி 26 1950க்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும். அரசியல் சாசனம் வந்த பிறகு முன் உள்ள சட்டங்களின் மீது ஒரு நிழல் பட்டு கிரகண கோட்பாட்டின் கீழ் வந்து விடுகின்றன. ஏனெனில் இது அரசியல் அமைப்பிற்கு ஒத்து போகாது. இது ரெண்டும் கரெக்டு. விதி 13ல் 1, விதி 13ல் 2 கீழ் உள்ள அனைத்து சட்டங்களும் அரசியல் சாசனத்திற்கு முன்பாகவே உள்ள சட்டம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கிடையாது. ஓகேவா? கிரகண கோட்பாடு என்பது 26 ஜனவரி 1950க்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும்னு சொல்கிறாங்க. அந்த அரசியல் சட்டம் என்ன ஆச்சுன்னா, அரசியல் சாசனம் வந்த பிறகு, வரத்துக்கு முன்னாடி இருந்த சட்டம்லாம் அரசியல் சாசனம் வந்த பிறகு அதன் கீழ் வரும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஷின், இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன? 2 ஆண்டு 11 மாதம் 17 நாட்கள்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஆப்ஷனில் 18 கிடையாது. அப்போது நியர்பை தான் நம்ம சூஸ் பண்ணோம். தற்போது அவங்க தவறாக கொடுத்துருந்தாங்கன்னா. ஓகேங்களா? 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்கள். சம்டைம்ஸ் வந்து 16 நாட்கள் கூட கொடுக்குறாங்க. 16, 17, 18 இதில் எது வருதோ அதை சூஸ் பண்ணுங்கள். புக்கில் முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின், 1947 மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் டேஸ் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைசிராயாக பொறுப்பேற்றார்னா வேவல். 1947 மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைசிராயாக பொறுப்பேற்றவர் வேவல். ஓகேங்களா? அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கும் நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு கொஷின் போடுறேன். இப்போ ஹிஸ்ட்ரிக்கும் கொடுத்துட்ருக்கேன். அடுத்து முகலாயர்கள் கொடுக்குறேன். ஆல்ரெடி சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள் கொடுத்துட்டேன். 3 டாபிக் ஃபினிஷ் பண்ணிட்டேன். அடுத்து முகலாயர்கள், மராத்தியர்கள், அப்புறம் சோழ பேரரசு, விஜயநகர பேரரசு, விஜயநகர பாமினி பேரரசுகள், பல்லவர்கள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு நான் ஹிஸ்ட்ரியில் கொடுத்துருவேன். இப்போது பாலிட்டிக்கு தான் அதிக டாபிக்ஸ் வரும். ஓகேங்களா? இதுவும் நான் உங்களுக்கு சீக்கிரமாக கொடுத்து முடிச்சிடறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கும், ஆட் ஆயிருக்குங்க. நிறைய பேர் topic wise polity previous year question வந்து அவைலபிளாக இருக்கான்னு கேட்குறீங்க. இப்போ பாலிட்டி ஹிஸ்ட்ரிலாம் அவைலபிளாக இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. அதோட ப்ரைஸ் லிஸ்ட் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவங்க சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகேனா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.